ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இன்னைக்கு ஃபிஷிங் ஹார்பரில் தான் மீன் வாங்கிட்டு வந்தாங்க. என்னென்ன மீன் பார்க்கலாம். நேற்று மீன் வரப்பு கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. அதனால மீன் கிடைச்ச மீனை வாங்கிட்டு வந்திருக்காங்க. கலப்பு மீன் தான். கலப்பு மீன் தான் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்கும். ஆனால் வெரைட்டி வெரைட்டியாக மீன் இருக்கும். நல்லா நிறைய வித்தியாசமாக இருக்கும், பார்த்துக்கோங்க. என்ன மீன்லான்னு பார்க்கலாம். பார்த்தீங்களா, இது அன்னைக்கு இந்த மீன் வேறா, இந்த சீலா மீன், வஞ்சிரம் மீன்ல அந்த சீலா மீன் இருக்கு. இது ஒரு மூணு இருந்தது. அப்புறம் ஊளி மீன், இது ஒரு மூணு தானே இருந்தது. சாலை தான் பெரிய பெரிய சாலை. என்ன சாலைன்னு தெரியல, நான் பேச்சாலைன்னு நினைக்கிறேன். இந்த சாலையோட பேர் தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த பார்த்தீங்களா எவ்வளோ பெருசு பார்த்தீங்களா, நல்ல பெரிய சாலை. ஒரு நாலு சாலை இருந்தால் போதும் குழம்பு வச்சிடலாம். இது கீரி மீன் சாலை தெரியுது. இதெல்லாம் கீரி மீன் சாலை. இது நல்ல பெரிய சாலையா இருக்கு இல்லைங்களா. ஊளி மீன் மொத்தத்தில் ஒரு நாலு மீன் ஊளி மீன். சீலா வந்து ஒரு மூணு. இன்னொன்றுங்க இந்த கீழே சீலா ரொம்ப சின்னதுன்னு சொல்ல முடியாது, மீடியம் சைஸ் தான். நல்லா பொரிச்சு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். சாஃப்டாக இருக்கும், முள் பஞ்சு போல தான் இருக்கும். சின்ன பிள்ளைகள் கூட சாப்பிடலாம். அப்புறம் இந்த இந்த கூறும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது பாறை தான். இதை கொலுசாலைன்னு அன்னைக்கு சொன்னாங்க பேரு. எனக்கு தெரியலன்னு கேட்டிருந்தேன் கமெண்ட்ல. கொலுசாலைன்னாங்க இந்த பேரு. ம் பார்த்தீங்களா, இதுவும் இது அயிலையா கொலுசாலையா, அயில மாதிரி இருக்கு. இந்த மாதிரி கலப்பு மீன் தான். இதுலேயும் தான் பெரிய பெரிய சாலை இருக்கு பார்த்தீங்களா. இது நூற்றம்பது ரூபா பார்த்துக்கோங்க. இந்த சீலா ஊளிலாம் இருக்கிற மீன் வந்து நூற்றம்பது ரூபா. இது ஐம்பது ரூபா. மொத்தத்தில் இரநூறுபாய்க்கு வாங்கியிருக்கோம். இந்த மீனோட ரேட்டு கம்மி அதிகமானு கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye.